எனது அன்பான வணக்கம். வந்து ஒருத்தர் என்ன பண்ணார், வெளிநாட்டுக்கு போனாருங்க. என்னோடய நண்பர் வெளிநாட்டுக்கு போனோடனே அது என்ன ஊர் அப்படின்னா Scotland போயிருக்கார். அவருடைய பையன் அங்கே தான் இருக்கார். அவரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு அவர் போனாருங்க. போன உடனே ஒரு ஃபோன் வந்திருக்கு. நம்ம நாட்டில் இருந்தால் அவருக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்தோடனே ஃபோனில் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ நம்மெல்லாம் கூட ஃபோனில் பேசுவோம். நமக்கு வந்து மெதுவாக பேசணும் அப்படியெல்லாம் நம்ம பேச மாட்டோம். மகிழ்ச்சி வரும்போது தானாகவே நம்முடைய சத்தம் அதிகமாகும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ரகசியங்கள்னு எதுவுமே கிடையாது. எல்லாத்தையுமே சத்தம் போட்டு பேசுவோம். இங்கே இருக்கிறவங்கள அங்கேருந்து கூப்பிடணும் அப்படின்னா இங்கேருந்து சத்தம் போட்டு கூப்பிடுவோம். இப்போல்லாம் அதை வந்து ரொம்ப நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடியவர்கள் சத்தம் போட்டு பேசினாலே தப்பு அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் வந்துட்டாங்க. இப்போ எதுனாலும் கூப்பிடணும் அப்படின்னா ஃபோன் வழியாக தான் கூப்பிட்டுக்கணும், சத்தம் போட்டெல்லாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஃபோனில் தானே பேசுகிறீங்க மெதுவாக பேசுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஆனால் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நல்லா இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. சத்தம் போட்டு பேசுவாங்க, சத்தம் போட்டு சிரிப்பாங்க, எல்லாமே அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா ஒளிவு மறைவு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கள்ளங்கபடம் இல்லாத மனசுக்கு ஒளிவு மறைவு எங்கேருந்துங்க வரும்? கள்ளங்கபடம் இருந்தால் தானே ஒளிச்சு வைக்கணும், மறைச்சி வைக்கணும் அப்படியெல்லாம் தோணும். அந்த மாதிரி இல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. பேசினோடனே கீழ் வீட்டுக்காரர் கிடுகிடுன்னு மேலே வந்து, இதை பாரு சத்தம் போட்டு பேசுனா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே இவருக்கு ஒன்றுமே புரியல. உடனே அவர் பையன் வந்து, ஆமாம்ப்பா இங்கெல்லாம் சத்தம் போட்டெல்லாம் பேசக்கூடாதுப்பா, சத்தம் போட்டு பேசாதீங்க, என்ன தெரியுதா அப்படின்னு சொல்லியிருக்கார். சரின்ட்டு இவர் அதே ஒரு கான்ஷியஸில் இருந்தவர் திடீர்னு ஒரு நாள் மறந்துட்டார். அவர் பேரனோட நல்லா சத்தம் போட்டு விளையாண்டுருக்காரு, பேசியிருக்காரு. உடனே கீழ் வீட்டுக்காரர் மேலே வந்துட்டார். வந்து இன்னொரு தடவை நீ சத்தம் போட்டின்னா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிட்டார். போன உடனே அவர் பையன் கூப்பிட்டு, அப்பா அப்பா இந்த நாட்டில் இதெல்லாம் சத்தம் போட்டெல்லாம் பேசக்கூடாதுப்பா, சிரிக்கக்கூடாதுப்பா, அமைதியாக இருக்கணும்ப்பா, அடுத்த வீட்டுக்கு ஒரு இடையூறும் வரக்கூடாதுப்பா அப்படி இப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். சொன்ன உடனே அப்படியாப்பா சரிப்பா அப்படின்ட்டு இருந்திருக்காரு. இவர் போனது என்னவோ ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோங்க. அதுக்குள்ளே அந்த கீழ் வீட்டுக்காரர் அடுத்த நாள் திருப்பியும் ஒரு தடவை இவருக்கு ஃபோன் வந்திருக்கு. சத்தம் போட்டு இவர் சிரிச்சிருக்காரு. ஏன்னா ஒரு நண்பர் பேசுகிறாங்க, ஒரு சொந்தக்காரவங்க பேசுகிறாங்கன்னா எவ்வளோ மனசு இவ்வளோ தூரம் வந்திருக்கமேன்னு எவ்வளோ ஆதங்கமாக இருக்கும், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், சத்தம் போட்டு பேசியிருக்காரு. பேசினோன்னே கீழ் வீட்டுக்காரர் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாருங்க. பண்ண அடுத்த வேகம் Police வந்துருச்சான் வீட்டுக்கு. அப்புறம் அந்த அவரோட பையன் வந்து, இல்லைங்க இது மாதிரி எங்கள் அப்பா இந்தியாவிலேருந்து வந்திருக்காரு, தெரியாமல் நடந்துட்டுது, இனிமேல் அது மாதிரி எல்லாம் நடக்காது, அவர் பேர குழந்தையோட பேசும்போது இப்படி ஆயிருக்கு, எங்கள் அப்பா தான் அது அப்படின்னு சொன்ன உடனே அந்த போலீஸ்காரவங்க ஒரு போயிட்டாங்க. ஆனால் இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இதை கேட்கும்போது நம்ம நாடு எவ்வளவு அற்புதமான ஒரு நாடுங்க. எவ்வளோ சத்தம் போட்டு பேசிக்கிறோம், நம்ம எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கோம். நம்ம வந்து நமக்கு வந்து இந்த பேசுகிறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் எந்த ஒரு கட்டுப்பாடுமே நமக்கெல்லாம் கிடையாது. சத்தம் போட்டு பேசுனா என்ன, குடும்ப பிரச்சனைகளை கூட நீங்கள் ரயிலில் எல்லாம் பயணம் பண்ணும்போது பார்க்கலாம். குடும்பத்தில் நடந்த பிரச்சனைங்க, மாமியார் மருமக சண்டை, பையனோட நடந்த சண்டை, எல்லாத்தையுமே எல்லாமே வெளிப்படையாக பேசுவாங்க. பேசும்போது அவங்களோட மனசில் இருக்கிற கவலைகள் போகும், நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம நாட்டில் தான் உண்டு. அது மட்டும் இல்லை, நம்ம நாடு மிக பழமையான தொன்மையான நாடு. இப்போ அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. முதல் நாகரிகம் நம்முடைய நா தமிழ்நாட்டு நாகரிகம்தான். கீழடி மண் அவ்வளவு கதையை சொல்லுது. கீழடி மண் என் தமிழ் தாய்மடி மண் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பெரிய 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 அகழ்வாராய்ச்சியிலேருந்து பொருள்கள்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம எவ்வளவு பழமையானவர்கள், எவ்வளவு செல்வாக்கோட நம்ம வாழ்ந்திருக்கோம், எவ்வளவு அறிவு வளர்ச்சியோடு நம்ம வாழ்ந்திருக்கோம், எவ்வளவு பண்பாட்டோட வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லக்கூடியதாக நம்முடைய நாடு இருக்குது. அப்பேற்பட்ட நாட்டில் நம்ம பிறந்திருக்கோம். அவ்வளவு பெருமைப்படணும் நம்ம நாட்டை பற்றி. நம்ம நாட்டில் இல்லாத வளமே கிடையாது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு ஒரு திரைப்பட பாடலே பாடக்கூடிய அளவுக்கு நம்ம நாட்டில் எல்லா வளமும் இருக்குது. மலை வேணுமா இருக்குது, கடல் வேணுமா இருக்குது, பாலைவனம் வேணுமா இருக்குது, சமநில பரப்புகள் வேணுமா இருக்குது, வற்றாத நீர் இருக்குது, வற்றக்கூடிய நீர் இருக்குது, குளம் குட்டை செடி கொடி என்ன எல்லாம் நம்ம நாட்டில் இருக்குது. இல்லாத வளமே கிடையாது, அவ்வளவும் நம்ம நாட்டில் இருக்குது. எல்லா வளமும் நம்ம நாட்டில் இருந்தபோது மக்கள் தொகையிலையும் நம்ம நாட்டில் மக்கள் வளம் என்பது நிரம்பி இருக்கு. எல்லாமே நம்ம நாட்டில், தொழில்நுட்பம் நம்முடைய நாட்டில் அவ்வளவு மிகுந்து இருக்குது. எல்லாமே அறிவியலில் மிகுந்திருக்கு, கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம் எல்லாத்துலேயும் மிகுந்த நாடாக நம்முடைய நாடு இருக்குது. அப்போ நம்முடைய நாட்டை வந்து நாம் கொண்டாடணும் தானே. ஆனால் இப்படிப்பட்ட நம்ம நாட்டை நம்ம கொண்டாடுறதில்ல. சில பேர் அமெரிக்காவுக்கு என்னோடய நண்பர்கள் போயிருக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, அது என்னங்க, அது ஒரு நாடாங்க, அது ஏதோ இப்போ நம்ம நாட்டில் ஒரு தலையை வலிச்சதுன்னா ஓடி போய் Pharmacy யில் ஒரு மாத்திரையை கொடுன்னு வாங்கி வாயில் போட்டுக்கிட்டோம்னா தலைவலி சரியாக போயிடும். அங்கெல்லாம் அப்படியெல்லாம் போக முடியாதுங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய இதுவே வச்சுருக்காங்க. ஒரு ஜுரம்னா கூட போனோமா வந்தோமா அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம நாட்டில் எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாமே நம்ம நாட்டில் மிதமிஞ்சி இருக்காங்க. அவ்வளவு வளம் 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 எல்லாமே இருக்குது. ஆனால் அதை ஒழுங்காக நிர்வகிக்கக்கூடிய அரசுகள் தான் நமக்கு இல்லை. அதனால் நாம் நம்முடைய நாட்டை குறை சொல்வதை தவிர்த்து விட்டு இந்த குறையில்லாத நாடாக நம்முடைய நாட்டை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாரும் ஈடுபடணும். அதை விட்டுட்டு நாட்டை குறை சொல்லக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படி தானே கேட்குறீங்க? கேட்காதீங்க. ஈசன் அப்படின்னு ஒருத்தருங்க, டெல்டா ஸ்குவாட் அப்படிங்கிறதுல அவர் வந்து கமாண்டராக இருக்கார். கப்பல் படை கமாண்டராக இருக்கார். அது என்ன அப்படின்னா, அந்த டெல்டா ஸ்குவாட் அப்படின்னா என்னன்னு கேட்டால், இந்த பேரழிவெல்லாம் வருது பார்த்திங்களா, அதில் வந்து யாராலும் காப்பாற்ற முடியாத ஒரு நிலை வரும்போது இந்த டெல்டா ஸ்குவாடு தான் போய் உயிரை ஒரு பணயமாக வைத்து காப்பாற்றி எல்லாரையும் காப்பாற்றிடுவாங்களாம். நம்ம கேரளாவில் வெள்ளம் வந்த போதெல்லாம் அவங்க தான் வந்து இருந்து அவ்வளோ பேரையும் காப்பாற்றி இருக்கார்கள். பெரிய பெரிய பேரிடர் வரும்போது அவங்க தன்னுடைய உயிரை துச்சமாக கருதி உள்ளே இறங்கி வேலை செய்யக்கூடிய அவர்கள். அவர் சொல்கிறாரு, நம்முடைய நாட்டில் எவ்வளவு சமாதானம் நாங்கள் நிலவ மாதிரி வச்சுருக்கோம். எல்லையில் அவ்வளவு படையிலே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இரவு பகல் பார்க்காம இந்த நாட்டுக்காக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம். இந்த நாடு அமைதியாக இருப்பதற்கு காரணம் அந்த எல்லை ஓரத்திலே இருக்கக்கூடிய அந்த வீரர்கள், அவர்களினுடைய தியாகங்கள், அவர்களினுடைய குடும்பங்கள் செய்த தியாகங்களில் எப்போதும் நாம் எல்லோரும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம். அப்படின்னா இந்த நாட்டை நீங்கள் குறை சொல்லாதீர்கள்னு அவர் சொல்கிறார். நம்ம நாட்டில் சண்டை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பெரிய சண்டைகள்லாம் கிடையாது. எவ்வளவு அமைதியாக நம்முடைய நாடு இருக்குது. ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை எப்படி தீர்க்க முடியும் என்று பாருங்கள். குறை சொல்லிக்கொண்டே இருப்பதனால் ஒரு நாளும் குறைகள் தீராது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனால் நாமளும் குறை சொல்கிறத நிறுத்திட்டு நாட்டை எப்படி செழுமையாக்குறது, எப்படி வளமையாக்குறது, மறுபடியும் நம்முடைய நாடு மூடப்பழக்கங்களில் மூழ்காமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியெல்லாம் பண்ணி நாம் நம்முடைய நாட்டை சிறந்த நாடாக கருதி அதை போற்ற வேண்டியது தான் நம்முடைய கடமைகளிலே ஒன்று. சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.